இந்தியா மற்றும் bangladesh இந்த ரெண்டு நாட்டினுடைய எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக bangladesh வந்து இந்தியாவினுடைய எல்லை பகுதியை தாண்டி 5 கிலோமீட்டர் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து 5 கிலோமீட்டர் வந்து நாங்கள் கண்ட்ரோலில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அதை பற்றி தான் நீங்க பத்தியில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome back to Gold vel Official channel. First நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம எல்லையில 5 கிலோமீட்டர் உள்ள வந்ததுக்கு முன்னாடி 1971ல bangladesh வந்து சுதந்திரம் அடைஞ்சாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட 50 வருஷமா அமைதியாக தான் இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அதனால இந்தியா வந்து ஒரு சில பகுதியில் கம்பிவேலி அமைக்காமையே விட்டுருந்தாங்க. ஆனால் 2024ல அவர்களுடைய மூவ்மெண்ட் வந்து டோட்டலாக மாற ஆரம்பிச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் பாகிஸ்தானுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருந்தது. அதுவும் முக்கியமாக பாகிஸ்தான் வந்து இப்போ bangladeshக்கு நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக தீவிரவாதத்தை கற்றுக் கொடுக்கறது, இராணுவத்தை கற்றுக் கொடுக்கறது, ஆயுதங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரியே அதனுடைய ஒரு பகுதியாக பிப்ரவரி 2025ல அவர்களுக்கு இராணுவ பயிற்சி கொடுக்கறதுக்கு bangladeshக்கு பாகிஸ்தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இதனால வருங்காலத்தில் இந்தியாவை நிறைய தூண்டி விடுறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முக்கியமான காரணம் bangladesh வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் வர்றதுக்குன்னா bangladeshனுடைய அதிபர் முகமது யூனிஸ் தான். இன்னும் 10 நாள் தான் இருக்கு. இந்த 10 நாள்ல என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே வந்து பண்ணி பாகிஸ்தானை நிறைய தூண்டி விட்டு பக்கத்து நாடுகிட்ட எல்லா ஆயுதத்தையும் வாங்கி இந்தியா ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேர்ல பல சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா டொனால்ட் ட்ரம்ப் வந்தாருன்னா இங்க வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒன்று வந்து எவ்வளோ வந்து இப்போ சிரமப்பட்டிருக்கோ அதே மாதிரி bangladesh வந்து சிரமப்பட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக இவர்கள் வந்து bangladesh ரொம்ப பெரிய நாடும் கிடையாது. ஆக்சுவலாக மிலிட்ரியில் மொத்தம் 145 நாட்டில் இந்தியா வந்து 4வது இடத்துலையும் bangladesh வந்து 37வது இடத்துல கிடக்குது. அதனால அவர்கள்கிட்ட ஆயுதம் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால அண்டை நாடான துருக்கி, பாகிஸ்தான் இந்த மாதிரி பல்வேறு நாடுகளும் கூட்டு சேர்ந்து நிறைய சம்பவத்தை பண்ணிட்டு வராங்க. அதுவும் முக்கியமாக ரீசெண்ட் டைம்ல ஒரு முக்கியமான ஒரு ரா அமைப்பு வந்து இந்தியாவில் மீட்டிங் நடத்தினாங்க. அது எதற்காகனா bangladeshனுடைய மூவ்மெண்ட் எல்லாமே சரியில்லை. அதாவது 1971லேருந்து 2024 வரைக்கும் நிறைய பகுதிகளில் நம்ம கம்பி வேலி அமைக்காம ஜஸ்ட் மார்க் மட்டும்தான் வச்சிருந்தோம். அந்த மார்க்னால நிறைய வந்து இந்தியா வந்து கண்டுக்காமையே விட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து அவர்களுடைய மூவ்மெண்ட் எல்லாமே மாறிட்டு வருது. அதனால நம்ம நிறைய பகுதிகளை கம்பி வேலி அமைக்கணும். அதே மாதிரியே தீவிரவாதத்தை அத்துமீறி உள்ள நுழையிறாங்க, கடத்தல்காரர்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அதற்காக பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து கம்பி வேலி அமைக்க பிளான் பண்ணாங்க. ஆக்சுவலாக இது வெஸ்ட் பெங்காலில் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது பாகிஸ்தானுடைய பார்டர் கார்டு bangladesh அவர்கள் மிகப்பெரிய தொல்லையை கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வேலி அமைக்கக்கூடாது, அதுவும் மட்டும் இல்லாமல் இது எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. அதற்கு ஆதரவாக, அதாவது இந்தியாவுக்கு ஆதரவாக வெஸ்ட் பெங்கால் இருக்க எல்லா மக்களும் ஒன்று கூடி நிறைய கோஷங்களை எழுப்பி அவர்களை வந்து போக வச்சாங்க. அதற்கப்புறம் தான் அந்த கம்பி வேலி அமைக்கும் பணியே ஆரம்பிச்சது.
ஆக்சுவலாக இந்த மாதிரி இன்னொரு முக்கியமான சம்பவம் அரங்கேறிச்சு. ஆக்சுவலாக வெஸ்ட் பெங்காலில் பர்க்னாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பகுதியில் வந்து ஆறு தான் இருக்குது. ஆக்சுவலாக ஆறு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே சொந்தம், இந்தியாவுக்கு சொந்தம், பங்களாதேஷ்க்கு சொந்தம். ஆக்சுவலாக அதனால் அந்த இடத்துல தடுப்பு வேலி அமைக்காம ஜஸ்ட் வந்து ஒரு மார்க் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதனால் ரெண்டு பேரும் ஆற்றுக்கிட்ட போயிட்டு கண்காணிச்சிட்டே இருப்பாங்க, யாராச்சும் உள்ள அத்துமீறி நுழையிறாங்களா அப்படின்னு சொல்லி கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து bangladesh வந்து அந்த பகுதியில் இந்தியாவையே வந்து அடித்து நொறுக்கிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம், எங்களுடைய 5 கிலோமீட்டர் வந்து எங்கள் சைடுக்கு வந்து கண்ட்ரோலில் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது உண்மையே கிடையாது. இந்தியா வந்து இன்னும் தொடர்ந்து அந்த இடத்துல கண்காணிச்சு தான் இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுவாங்க, சைனாவாகட்டும் பாகிஸ்தான் ஆகட்டும் எல்லை பகுதியில் நாங்கள் புதுசாக ஒரு மேப் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரியே நாங்கள் வந்து 50 கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டோம், 100 கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறாக செய்தி பரப்புவாங்கல்ல, அதே கான்செப்டை தான் இப்போ bangladesh எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகும், இந்திய மக்களுக்கு கொஞ்சம் கோபம் ஆகும். நம்ம வந்து நிறைய ப்ரெஷர் வந்து இந்தியன் ஆர்மிக்கோ அல்லது மற்றவங்களுக்கு கொடுப்போம். அதற்காக தான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து இதை வந்து டோட்டலாக வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்தது. ஆக்சுவலாக இது வந்து வெஸ்ட் பெங்காலில் பர்க்னாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இந்த சம்பவம் நடந்தது. ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க, பங்களாதேஷுடைய கடத்தல்காரர்கள் கிட்டத்தட்ட 10 காலையும் கையில் வந்து 3 to 4 ஈட்டை வந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வேகமாக இந்தியாவினுடைய எல்லை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது இந்தியாவினுடைய BSF வீரர்கள் பார்த்துட்டாங்க. இவர்களை எப்படியா வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கையில நிறைய வெப்பன் எடுத்துட்டு வேகமாக போயிருக்காங்க. இவர்களுக்கு இந்த வெப்பனை பார்த்தோன்னே பயந்துட்டு காலை விட்டுட்டு அப்படியே ஓடி இருக்காங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 10 காலையும் கிட்டத்தட்ட 3 to 4 ஈட்டியும் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியாவுக்கு பாசிட்டிவா இருந்தாலும் இந்தியாவுக்கு 50 வருஷமா இல்லாத பிரச்சனை இப்படி எப்போ அதிகமாயிட்டு வருது. இது ஒரு மிகப்பெரிய இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குது. அதே மாதிரியே bangladesh வந்து ஆல்ரெடி வந்து துருக்கி கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. ஆக்சுவலா துருக்கி கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு ட்ரோனை வந்து இந்தியாவினுடைய எல்லைக்குள்ள பறக்க விட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பண்ணாங்க. அதே மாதிரியே இப்போ வந்து என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட 26 லைட் டேங்க் வாங்குறதுக்கு பிளான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது வந்து துருக்கி கிட்ட தான். ஆக்சுவலா இந்த துருக்கியில துல்பர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த லைட் டேங்க் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து வாங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிச்சாங்கன்னா இத்தாலி மற்றும் துருக்கி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா இதை தயாரிச்சிருக்காங்க. அதே மாதிரியே இதை வந்து எதுக்காக bangladesh வந்து வாங்குறாங்கன்னா, முக்கியமாக அது வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸ்லேயும் ஒர்க் ஆகும். அதே மாதிரி ரொம்ப காடுமூடான பகுதி, ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்க பகுதி, அதே மாதிரி டேப்பராக இருக்க எல்லா பகுதியிலையும் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி இது வந்து வேகம் மட்டும் பார்த்தீங்கன்னா மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடியது. அதனால் இந்தியாவுக்குள்ளே வந்து எதிராக அட்டாக் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர்கள் முட்டாள்தனமாக இதை வந்து வாங்குறாங்க. அதே மாதிரியே இந்தியாட்ட வந்து நம்மகிட்ட இல்லாத பலமாக என்ன, அவர்கள் 100ல 1 பங்கு தான் bangladesh கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்தியாட்ட வெப்பன்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரியே நம்மகிட்ட இல்லாத ஏவுகணையே வந்து கிடையாது. ஆனால் bangladesh வந்து இப்போதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்காங்க. ஆல்ரெடி ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அவர்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து முடக்கிறதுக்கு bangladesh plan பண்ணாங்க. அதே மாதிரியே அவர்களுடைய விசா எல்லாத்தையுமே வந்து முடக்கினாங்க. ஆனால் இந்தியா வந்து அதுக்கு எந்த ரியாக்ஷனுமே பண்ணல. ஷேக் ஹசீனா இந்தியாவில் பத்திரமா இருக்காங்க.
ஆக்சுவலாக 10 நாளில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர்கள் வந்துட்டாருன்னா இங்கே பிரச்சனை வேற மாதிரி மாறப்போகுது. இது எல்லாமே வந்து இந்தியாவுக்கு பாசிட்டிவாக போகுமா அல்லது நெகட்டிவாக போகுமா அப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நாள் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.